கவர்மெண்ட் ஸ்கூலா? உங்க ஹெச்எம்எஸ் பேரு?
இளமதி ஈஸ்வரி.
இளமதி ஈஸ்வரி. எத்தனாவது ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
6th.
உங்க கிளாஸ்ல எத்தனை பேரு?
15.
அங்க ஸ்கூல் பாத்ரூம்லாம் யார் க்ளீன் பண்றது?
நாங்க 2 பேர்.
நீங்க ரெண்டு பேர் தான் பண்ணுவீங்க. யார் உங்களை பண்ண சொல்றது?
எங்க ஹெச்எம்எஸ்.
வணக்கம். திருப்பூர்ல குமாரபாளையம் அப்படிங்கிற இடத்துல அரசு நடுநிலை பள்ளி ஒன்று இருக்கு. அந்த அரசு நடுநிலை பள்ளியில 6ஆம் வகுப்பு மாணவிகள் 2 சின்ன பிள்ளைகளை கடந்த 45 நாளா அந்த பள்ளியோட கழிவறையை சுத்தம் செய்யற வேலையை அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியரான இளமதி ஈஸ்வரனும் அறிவியல் ஆசிரியையான சித்ராங்கிறவங்களும் சேர்ந்து அவங்களுக்கு ஆர்டர் போட்டு அவங்கள கட்டாயப்படுத்தி கழிவறையை சுத்தம் செய்ய வச்சிருக்காங்க. ஒரு நாள் 2 நாள் இல்லை, தொடர்ச்சியா 45 நாள் இந்த கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து அந்த 2 சிறுமிகள் மட்டுமே, அந்த 2 சின்ன பிள்ளைங்க மட்டுமே அந்த கழிவறையை சுத்தம் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, அந்த 2 சின்ன பிள்ளைகள் எங்கிருந்து வராங்க அப்படிங்கிறது அந்த ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியருக்கும் தெரியுது. ஜாதியின் காரணம் கொண்டு இந்த சின்ன பிள்ளைகளை நிர்பந்திச்சு கழிவறையை சுத்தம் செஞ்சுட்டு இருக்காங்க. வேற எந்த மாணவர்களையும் சொல்லலை. பொதுவா எந்த மாணவர்களை சொன்னாலும் அது மிகப்பெரிய குற்றம் தான், கடுமையா நடவடிக்கை எடுத்து தண்டிக்கப்பட வேண்டிய குற்றம் தான். அதுவும் இந்த ஆசிரியைகள், ஆசிரியைன்னு சொல்றதுக்கே கேவலமான இந்த ஜென்மங்க வந்து அவங்கள ஜாதி பார்த்து நீங்க இந்த வேலை தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவங்கள தொடர்ச்சியா கழிவறை சுத்தம் செய்யற வேலையை செய்ய வச்சிருக்காங்க. இவங்களையெல்லாம் தலைமை ஆசிரியைனும் அறிவியல் ஆசிரியைனும் சொல்றதுக்கு எவ்வளவு கேவலமான விஷயமா இருக்கு. ஒரு பள்ளிக்கு குழந்தைகளை எதுக்கு அனுப்புறாங்க? தங்க தலைமுறைகளோட இழிவுகளை, தங்க தலைமுறைகளோட கஷ்டங்களை, நஷ்டங்களை நாங்க எப்படியாச்சும் ஒரு தலைமுறையை படிக்க வச்சு அதன் மூலமா பிடிச்சி மேலே வந்துட மாட்டோமா, விழுது மாதிரி பிடிச்சி மேலே ஏறி வந்துட மாட்டோமா அப்படிங்கிறதுக்காக தான் தங்க குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு படிக்க அனுப்புறாங்க பெத்தவங்க. அவங்க எந்த தொழில் பின்புலமா இருக்கட்டும், எந்த ஜாதி பின்புலமா இருக்கட்டும், எந்த கிராமத்துல இருக்கட்டும், நகரத்துல இருக்கட்டும், அவங்களோட நோக்கம் என்ன? பிள்ளைகளை படிக்க வச்சு அதன் மூலமா தலைமுறை மாற்றத்தை காணணும் அப்படிங்கிறதான். ஆனா இந்த ஜாதி வரி பிடிச்ச ஜென்மங்க பள்ளிக்கூடத்துலயும் வந்து படிச்சுட்டு நாங்கெல்லாம் ஆசிரியரா மாறிட்டோம், தலைமை ஆசிரியரா மாறிட்டோம்னு வெக்கமே இல்லாம சொல்லிக்கிட்டோம். அங்கேயும் ஜாதி புத்தியோட வந்து அந்த பிள்ளைகளை கழிவறை சுத்தம் செய்ய வைக்கிறாங்க. ஏதோ 90கள்ல தான் அந்த மாதிரி நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா, இந்த காலத்துலயும் இவ்வளோ சோசியல் மீடியா பிரபலமா இருக்கிற இந்த காலத்துலயும் கூட எவ்வளோ துணிச்சலோட அவங்க அந்த வேலையை செய்ய வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ ஜாதி திமிர் மண்டைக்கு ஏறி இருக்கணும், வெளி உலகத்தை குறித்தான எந்த கவலையும் இல்லாம அவங்க செயல்பட்டிருக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்கு. நம்ம தந்தை பெரியார் சொன்னதை தான் அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. தகுதியும் திறமையும் வளர்த்துக்கத்தாண்டா நாங்க பள்ளிக்கூடத்துக்கு வரோம், நீ அங்க வந்தும் உனக்கு என்ன தகுதி இருக்கு எனக்கு படிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டா நான் அப்புறம் எதுக்குடா பள்ளிக்கூடங்கள் அப்படின்னு தான் நம்ம கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. நீட் தேர்வை வச்சு ஒரு பக்கம் உனக்கு என்ன தகுதி இருக்கு, தகுதி திறமையை நிரூபிச்சுட்டு வந்து மருத்துவம் படின்றான். பள்ளிக்கூடங்கள்ல பிள்ளைகளை படிக்க அனுப்பிச்சா அரசு பள்ளிகள்லயே நீ இந்த ஜாதி, நீ இங்கிருந்து வர, உனக்கு இது இந்த வேலை செய்யத்தான் தகுதி அப்படின்னு அந்த பள்ளிக்கூடத்துல வந்து எங்களை இலவசமான வேலைக்காரங்களா பயன்படுத்திக்கிறாங்க. அதுவும் கழிவறை சுத்தம் செய்யற வேலையை யார் கொடுத்தா அவங்களுக்கு இந்த அதிகாரத்தை?
கொஞ்சமாச்சும் படிச்ச ஒரு அடிப்படை படிப்பறிவு இருந்தா, வெளி உலகம் தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரி பிள்ளைகளை இப்படி பயன்படுத்துவீங்களா? உங்களுக்கு எப்படி இந்த தலைமை ஆசிரியர் பொறுப்பு கிடைச்சிச்சு? இவங்களை அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து இடைநீக்கம் பண்ணிருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்களை நிரந்தரமா பணி நீக்கம் செய்யணும். இனிமே இந்த மாதிரி பிள்ளைகளை ஜாதி ரீதியா அணுகணும்னு நினைக்கிற யாருக்கும் அச்சம் ஏற்படும். ஜாதி புத்தியோட பிள்ளைகளை அணுகணும்னு நினைக்கிறவங்களுக்கு சம்பட்டி அடியா இருக்கணும் இவங்க மேல இருக்கிற நடவடிக்கை. எத்தனை காலத்துக்கு தான் இன்னும் ஜாதிய மனப்பான்மையிலேயே படிச்சுட்டோம் மயிரன் பேசிக்கிட்டு கூட நீங்க அப்படி எங்களை பார்ப்பீங்கன்னா, உங்களுக்கு எதுக்கு படிப்பு? நீங்க எதுக்கு படிச்சுட்டு ஆசிரியரா வேற வரீங்க? உங்கள் மூலமா உருவாக்கப்படுற மாணவர்கள் எப்படி இந்த நாட்டோட எதிர்காலமா இருக்கும்? இந்த பிள்ளைகளை இந்த கேடுகெட்ட ஜென்மங்கள் வந்து நடத்தின விதம் அப்படிங்கிறது இந்த படிக்க வர சிறு பிள்ளைகள்ல இருந்து வேலைக்கு போற பெண் பிள்ளைகள் வரைக்கும் இந்த கொடுமைகள் வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா படிச்சு முடிச்சுட்டோ இல்ல குடும்ப சூழ்நிலையின் காரணமா ஏதாவது ஒரு நிறுவனங்களுக்கோ ஏதாவது ஒரு ஜவுளி கடைக்கோ வேற ஏதாவது சின்ன சின்ன நிறுவனங்களுக்கோ வேலைக்கு போற பெண்களை பார்த்தீங்கன்னா அவங்க வேலைக்கு போனாலும் அந்த கடையில அவங்க அங்க தண்ணி தெளிக்கிறதோ கோலம் போடுறதோ பெருக்கிறதோ கூட்டுறதோ இலவசமா அவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க கூடுதலா. ஏன்னா அவங்க பெண்ணா இருக்கிறதுனாலே அவங்களுக்கு இது டிஃபால்ட்டா ரொம்ப சாதாரணமா இயல்பா அந்த கடமை வந்து சேர்ந்துருது. இருக்கிற இடத்த நீதாமா சுத்தமா வச்சுக்கணும், நீதாமா பெருக்கணும், நீதாமா தண்ணி தெளிக்கணும், நீதாமா கோலம் போடணும். நான் கண் கூட பார்த்துருக்கேன். ஜவுளி கடையில வேலை பார்க்குற பெண்களை சாயங்காலம் ஆனா, காலையிலயோ சாயங்காலமோ ஆனா அந்த ஓனர் என்ன சொல்றாரு, போயிட்டு வாசல்ல தண்ணி தெளி, கோலம் போடு. நீங்க உங்க கடையை மங்களகரமா காட்டணும், புனிதமா காட்டணும், சுத்தபத்தமா காட்டணும்னா அதுக்கு ஒரு வேலையால வச்சு நீங்க அவங்களுக்கு அதுக்கு தனி சம்பளம் கொடுத்து பண்ணுங்க. அதுக்கு நீங்க காசு கொடுத்து அதை ஒரு வேலையாத்தான் அவங்க பாக்குறாங்கன்னும் போது அதுல பிரச்சனை கிடையாது. ஆனா நீ ஒரு வேலைக்கு என்னை கூப்பிட்டு வந்து கூடுதலா இலவச இணைப்பா நான் பெண் அப்படிங்கிற காரணத்தினாலே நீ என்ன அந்த வேலை செய்ய சொல்வ அப்படின்னா ஆணாதிக்க புத்தி, ஜாதி புத்தி இந்த சமூகம் நிறைய நிறைஞ்சு போயிருக்கு. இதை எதிர்த்து பெண்கள் தான், ஒடுக்கப்படுறவங்க தான் போராட்டம். வெளியில இருந்து யார் எத்தனை குரல் கொடுத்தாலும் பாதிக்கப்பட்ட நீங்க ரியாக்ட் பண்ணாம எதிர்வினை ஆற்றாம உங்களுக்கான விடுதலை அமையாது. என்ன பெரிய சம்பளம் கொடுத்துடுற, 6000 7000, உன்னை விட்டா வேற இடம், நான் வந்த வேலையை மட்டும்தான் பார்ப்பேன் அப்படின்னு எதிர்குரல் நீங்க கொடுத்தீங்கன்னா அடுத்த நாள் அவன் அந்த வேலைக்கு தனியா ஒரு ஆளை போடுவான். உங்களை இலவச இணைப்பா நீ தண்ணி தெளி, வீட்டை பெருக்கு, கூட்டு, கோலம் போடுன்னு சொல்ல மாட்டான். பெண்ணுங்கிறதுனாலே பல ஒடுக்குமுறைகளுக்கு ஆளாகிறோம். அது ஒடுக்குமுறையும் தெரியாமே நகர்ந்து போறோம் அப்படிங்கிறத பெண்கள் புரிஞ்சுக்கணும். பள்ளியில ஜாதி இருக்கு, தீண்டாமை இருக்கு. கல்லூரியில ஜாதி இருக்கு, தீண்டாமை இருக்கு. வேலைக்கு போற இடத்துல ஜாதி இருக்கு, தீண்டாமை இருக்கு, ஆதிக்கம் இருக்கு. காதலிச்சா காதல்ல ஜாதி ஆணவ படுகொலை இருக்கு. சமூகத்துல கிராமத்துல எங்கேயோ நிம்மதியா வாழ முடியும்னா அங்கேயும் ஜாதி இருக்கு.
இந்த பார்ப்பனியத்தோட தாக்கத்தினால நான் மேல நீ கீழே, மனு தர்மம் சாஸ்திரம் சம்பிரதாயம் சொல்லிட்டு மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு தன்னைத்தானே நினைச்சுக்கிட்டு ஒருத்தன் இன்னொருத்தனை ஒடுக்குற நிலைமை இருக்கு. இவ்வளோ ஜாதி குப்பைகள் நிறைந்த ஜாதி ஆதிக்கம் நிறைஞ்ச சமூகத்துல நம்ம வாழ்ந்துக்கிட்டு இப்பெல்லாம் எங்கெங்க ஜாதி இருக்கு, இப்பெல்லாம் யாருங்க ஜாதி பாக்குறா? சர்டிபிகேட்ல மட்டும் ஜாதி கேட்கலன்னா யாருக்குமே நம்ம என்ன ஜாதினே தெரியாதுங்க. யாரும் ஜாதி பார்க்க மாட்டாங்க. சமூகம் அப்படியே தூய்மையான சமூகமா சமத்துவமான சமூகமா மாறிடுச்சுங்க அப்படிம்பானுங்க. ஆசிரியர்களே தற்குறிகளா இருக்கும்போது, ஆசிரியர்களே ஜாதி வெறி பிடிச்ச மிருகங்களா இருக்கும்போது மாணவர்கள் எப்படி வர முடியும்? மாணவர்களும் அந்த மனநிலையில தான் வரான் வெளியே. சமுதாயத்துல சிறந்த மனிதர்களா ஆக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு, இப்ப கிட்டத்தட்ட 50-60% மேலான பொறுப்பு ஆசிரியர்கள் கிட்ட இருக்கு. ஆனா ஆசிரியர்களே இந்த கேடுகட்ட லட்சணத்துல இருந்தா அப்புறம் நம்ம எங்க போய் நல்ல சமுதாயத்தை நல்ல மாணவர்களை நம்ம சந்திக்கிறது? பார்ப்பனிய அடிவருடிகள் திருந்துற வரைக்கும் இந்த மண்ணில் இடஒதுக்கீடு இருக்கும். இந்த மண்ணில் சமூக நீதியை நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். இந்த மண்ணில் பெரியாரிசத்தை பேசிக்கிட்டே இருப்போம். அம்பேத்கரிசத்தை பேசிக்கிட்டே இருப்போம். ஜாதி ஏற்றத்தாழ்வற்ற சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.